வேளாங்கதி பேராலயத்தின் ஆண்டு பெருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான பெரிய பவனி கோலாகலமாக நடைபெற்றது ஆயிரம் கணக்கான மத்தியில் மிதந்து வந்த ஆரோக்கிய மாதா சப்பரம் நாடுகளின் ரோம் நகரம் என்று அழைக்கக்கூடிய உலக பிரசித்தி பெற்ற வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய மாதா பேராலயத்தில் ஆண்டு திருவிழா கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி கூடியதுடன் தொடங்கியது வங்கக்கடலில் நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு வீசிய சூறாவளி காற்றில் சிக்கி தவித்த போர் சுக்கீசிய கப்பலையும் அதில் பயணம் செய்தவர்களையும் பத்திரமாக காப்பாற்றி அவர்களுக்கு காட்சியளித்து கரை நாளை நினைவுகூரும் வகையில் ஆண்டுதோறும் செப்டம்பர் ஏழாம் தேதி மாதா பிறந்த நாள் விழாவாக கொண்டாடப்படுகிறது இத்திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான பெரிய சப்ரத் பவனி எனப்படும் தேர் நடைபெற்றது மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட பெரிய தேரில் வைக்கப்பட்ட மாதா சுரூபத்தை தஞ்சை மறை மாவட்ட ஆயர் சகயராஜ் தலைமையில் நவநாள் திருப்பலிகள் மாதா மன்றாட்டு கூட்டு பிரார்த்தனை உள்ளிட்டவை நடைபெற்றது அதனைத் தொடர்ந்து செய்யப்பட்டு உலக அமைதிக்காக பிரார்த்தனை செய்யப்பட்டது அதனைத் தொடர்ந்து மிக்கேல் அதிதூதர் செபஸ்தியார் சூசையப்பர் உத்திரிய மாதா ஆகிய ஆறு தேர்கள் முன்னே செல்ல நூற்றுக்கணக்கான பக்தர்கள் ஆரோக்கிய மாதா பெரிய தேரினை தோள்களில் சுமந்து சென்றனர் லட்சம் கணக்கான பக்தர்கள் வெள்ளத்தில் ஆரோக்கிய மாதா தேர் மிதந்து வந்தது வேளாங்கண்ணி பேராலய முகப்பில் இருந்து தொடங்கிய பெரிய தேர்பவனி பவனி கடற்கரை சாலை ஆரிய நாட்டுத் தேரு உத்திரிய மாதா தெரு கடை வீதி வழியாக மீண்டும் பேராலயத்தை வந்தடைந்தது வேளாங்கண்ணி ஆலயத்தில் நடைபெற்ற தேர் பவனியை காண வெளிநாடு மற்றும் இந்தியாவில் உள்ள மும்பை ஆந்திரா மற்றும் தமிழகம் உள்ளிட்ட மாநிலங்களில் இருந்து வந்திருந்த லட்சம் கணக்கான பக்தர்கள் வேளாங்கண்ணி மாதாவை வேண்டிக் கொண்டு விழாவில் பங்கேற்றனர் ஆரோக்கிய மாதாவின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நாளை காலை பேராலயத்தில் சிறப்பு திருப்பலை நடைபெறுகிறது அதனைத் தொடர்ந்து மாலை ஆறு மணிக்கு கொடி இறக்கத்துடன் வேளாங்கண்ணி மாதா விழா நிறைவு பெறுகிறது இதில் நாகை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அருண் கபிலர் தலைமையில்

தந்தை மகன் துல் ஆவியாரின் பெயரே ஆ மரிய வாழ்கறியாவே மறியா தந்தை மகன் துய் ஆவியாரின் பெயராலே ஆ